إذا كانت الحضارة أنثى، والثقافة أنثى، واللغة أنثى، والقصيدة أنثى، والشجرة أنثى، والثورة أنثى، فلماذا ينفرد الرجال بالسلطة؟ لماذا لا نعطي المرأة مفاتيح الثقافة؟ أريد أن أحبك حتى أبقى محتفظا بمساحة صوتي ولياقة كلماتي. من لا يقرأ كتاب أنوثتك يبقى أميا طول حياته. كل ما أرجو يا سيدتي أن تحبيني قليلا، لا لشيء، إنما كي أتحرر. أريد أن أحبك حتى أموت كالأشجار وأنا واقف على قصائدي. أرمي جواز سفري في البحر، أرمي جواز سفري في البحر وأسميك وطني. أرمي جميع معاجمي في النار وأسميك لغتي. பண்பாடு, நாகரீகம், மொழி, கவிதை, மரம், புரட்சி இவையாவும் பெண் என்றால் ஆண்களுக்கு மட்டும் எதற்கு அதிகாரம்? பண்பாட்டு திறவுகோல்களை பெண்களின் கைகளில் கொடுக்க மறுப்பது ஏன்? என் குரல் வெளியில், என் வார்த்தை சுவையில் எப்போதும் நான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஆதலால் உன்னை காதலிக்க விரும்புகிறேன். உனது பெண்மையெனும் புத்தகத்தை வாசிக்காதவன் வாழ்நாள் முழுவதும் படிப்பறிவில்லாதவனாகவே இருப்பான். என்னவளே, உன்னிடம் கெஞ்சி கேட்கிறேன், என்னை கொஞ்சம் காதலி. நான் பண்பாடுள்ள மனிதனாக மாற வேண்டும்.
என் கவிதைகள் மேல் நின்றவாறு மரங்களைப் போல் மரணிக்க வேண்டும். அதற்காக உன்னை காதலிக்க நினைக்கிறேன். என் கடவுச்சீட்டை கடலில் எறிகின்றேன், இனி நீயே என் தாய்நாடு. என் கடவுச்சீட்டை கடலில் எறிகின்றேன், இனி நீயே என் தாய்நாடு. என் எல்லா அகராதிகளையும் நெருப்பில் வீசுகின்றேன், இனி நீயே என் மொழி. நிசார் கப்பானி, சிரியாவினுடைய புகழ்பெற்ற கவிஞர். ஜிப்ரான் ஹலீல் ஜிப்ரானுக்கு அடுத்து, பலஸ்தீன் கவிஞர் மஹ்மூத் தர்வீஷுக்கு அடுத்து அரபுலகின் மிக முக்கியமான கவிஞர் நிசார் கப்பானி பெண்களை பற்றி, காதலை பற்றி இவ்வாறு பாடுகிறார். இந்த கவிதைகளை எல்லாம் கேட்கும் போது இந்த காதலை பற்றியும் பெண்களை பற்றி அவருடைய வர்ணனையை, அவருடைய அழுத்தமான வார்த்தைகளை நாம் கேட்கும் போது இன்றைக்கும் ஒரு பெரிய மாற்றம், ஆண்களுக்கு பெண்களை பற்றிய பார்வையும் பெண்கள் மீதான பார்வையும் பெரிய அளவில் மாறிவிட்டதாக நான் பார்க்கவில்லை. இன்றைக்கு நாம் எவற்றையெல்லாம் முற்போக்காக நாம் பார்க்கிறோமோ, நவீன சிந்தனைகளாக நாம் அறிகிறோமோ, இவற்றையெல்லாம் 50 ஆண்டுகளுக்கு முன்பே அரபு இலக்கியத்தில் அரபு எழுத்தாளர்கள் பேசியிருக்கிறார். ஒரு அரபு பேராசிரியர் என்கிற அடிப்படையிலே ஒரு அரபு இலக்கிய கண்ணோட்டத்தை முன்வைத்து என்னுடைய இந்த உரையை அமைத்துக் கொள்ள விரும்புகிறேன். அரபுலகம் என்றால் ஏதோ சொர்க்கம் என்றல்ல. நாம் பார்க்காத ஒரு உலகம் அரபு உலகத்தில் இருக்கிறது. இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கியிருக்கிற உரிமைகளுக்கு அப்பாற்பட்டு சமயத்தின் பெயரால் பெண்கள் எவ்வாறு நடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு வரலாறு அரபு இலக்கியம் முழுவதும் நம்மால் வாசித்து பார்க்க முடியும். அதையெல்லாம் தாண்டி பெண் தான் வளர்ச்சியினுடைய முக்கியமான அடையாளமாக இருக்கிறார்கள் என்கிற கருத்தை அரபு இலக்கிய வட்டத்திலே, வரலாற்றிலே அரபு படைப்பாளர்கள் ஒவ்வொரு நாளும் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். பெண்களை விட்டு விட்டு நாம் ஒரு வளர்ச்சியை, ஒரு முன்னோட்டத்தை, ஒரு முன்னேற்றத்தை, ஒரு நாகரீகத்தை நாம் பார்த்துவிட முடியாது என்கிற கருத்தை அழுத்தமாக அரபு எழுத்தாளர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். எல்லா காலகட்டத்திலும் போரில் கூட, வலியில் கூட, எதுவும் செய்ய இயலாத அந்த போர்ச்சூழலில் கூட அவர்கள் காதலை பற்றி பேசுகிறார்கள், பெண்களை மதித்து அவர்கள் பாடுகிறார்கள்.
நிசார் கப்பானி மற்றொரு இடத்தில் பேசுவார், ஒரு கவிதையிலே சொல்லுவார், அன்பே அவர்கள் என்னை தூக்கிலிட என் ஒரு புத்தகம் போதும், அன்பே அவர்கள் என்னை தூக்கிலிட என் ஒரு புத்தகம் போதும், என் காதல் புத்தகம் என்று பேசுகிறார் ஒரு இடத்துல. எத்தகைய ஒரு சூழ்நிலையில் அரபு எழுத்தாளர்கள் தங்களுடைய படைப்பை இந்த உலகுக்கு தருகிறார்கள் என்கிற கருத்தை எல்லாம் மிக அற்புதமாக சொல்லுவார்கள். மஹமூத் தர்வேஸ் பலஸ்தீன் கவிஞர் ஒரு கவிதையிலே சொல்லுவார், காதலை பற்றி 20 வரிகள் எழுதினேன், முற்றுகை 20 மீட்டர் பின்னோக்கி சென்ற உணர்வு எனக்கு. அந்த ஒரு போர்க்கட்டத்தில் கூட எதிரிகளால் சூழப்பட்டு நாங்கள் தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்ட அந்த நிலையில் கூட நாங்கள் காதலை பற்றி பேசுகிற போது, பெண்ணை பற்றி பேசுகிற போது எங்களுக்கு ஒரு இதமான ஒரு அமைதியும் இன்பமும் ஒரு ஆறுதலும் பெண்கள் மூலமாக கிடைக்கிறது என்கிற கருத்தை எவ்வளவு அற்புதமாக பதிய வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு உலக வரலாற்றிலே, அரபு இலக்கியத்திலே, அரபு இலக்கிய வரலாற்றில் மிக சிறந்த ஆளுமையாக இருக்கக்கூடிய கவிஞர் சிரியாவை சேர்ந்த அடோனிஸ் இன்றைக்கு மிக முக்கியமான கவிஞராக போற்றப்படக்கூடியவர். அவர் ஒரு கவிதையிலே சொல்லுவார், தையல்காரரே என் காதல் கிழிந்து விட்டது, தையல்காரரே என் காதல் கிழிந்து விட்டது, உங்களிடம் காற்று நூல் இருந்தால் தைத்து தர முடியுமா என் காதலை அப்படின்னு பேசுறார். ரொம்ப ஆழமாக அந்த வலியையும் அந்த உணர்வையும் மிக சிறப்பாக சொல்லக்கூடிய இந்த அரபு இலக்கியத்தினுடைய, குறிப்பாக கவிதை இலக்கியம் என்பது மிக முக்கியமானது. உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், அரபு இலக்கிய வரலாற்றிலே நோபல் பரிசு பெற்ற ஒரே எழுத்தாளர், நாவலுக்காக நோபல் பரிசு பெற்ற ஒரே எழுத்தாளர் எகிப்தினுடைய நஜீப் மஹ்பூஸ். 1988 அவுலாது ஹாரத்தினா, சேரி குழந்தைகள் என்கிற ஒரு அற்புதமான ஒரு நாவல், அந்த நாவலுக்காக அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது. இதற்கு அடுத்தபடியாக அரபு இலக்கியத்தில் பெண்களுடைய பங்களிப்பு என்பது மிக அற்புதமானது. இன்றைக்கு இரண்டு மிக முக்கியமான புதிய எழுத்தாளர்கள் இந்த விருதை வாங்க இருக்கிறார்கள், தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி மட்டுமல்ல, எவ்வாறு அரபு இலக்கியத்தில் பெண்கள் முக்கியமான பங்களிப்பை இன்றைக்கும் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சமீபத்திலே 2019 புக்கர் விருது பெற்ற ஒரே அரபு எழுத்தாளர் ஜோஹா அல் ஹாரிசி என்கிற ஒமன் நாட்டை சார்ந்த ஒரு பெண் எழுத்தாளர், இளம் எழுத்தாளர். அரபு இலக்கிய வரலாற்றிலே புக்கர் பரிசு பெற்ற ஒரே பெண், ஒரே எழுத்தாளர், அரபு இலக்கிய எழுத்தாளர் அவர்தான்.
சையீதாத்துல் கமர், நிலா பெண்கள் என்கிற ஒரு மிக சிறந்த நாவலுக்காக அந்த பரிசு, அந்த விருது அவருக்கு கிடைத்திருக்கிறது. இதே போல ஏராளமான பெண்கள் இன்றைக்கு மிக தீவிரமாக இலக்கியத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அல்ஜீரியாவை சார்ந்த ஆசியா ஜப்பார் என்கிற ஒரு அற்புதமான எழுத்தாளர், 2009 இவருடைய பெயர் நோபல் பரிசுக்காக பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஆசியா ஜப்பார் என்கிற ஒரு பெண் எழுத்தாளர். இன்றைக்கு 2 நாட்களுக்கு முன்பு என்னுடைய ஒரு நுண்கதை தொகுப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. புயல் முட்டை என்கிற ஒரு நுண்கதை தொகுப்பு. இது வஃபா அப்துல் ரசாக் என்கிற ஒரு ஈராக் எழுத்தாளர் லண்டனிலே வசித்துக் கொண்டிருக்கிறார். 2 முறை அவருடைய பெயர் நோபல் பரிசுக்காக பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நாவல், கவிதை தொகுப்பு, சிறுகதை என்கிற பல தளங்களிலே தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெண் எழுத்தாளர் வஃபா அப்துல் ரசாக். அதே போல இதற்கெல்லாம் முன்னோடியாக அரபு இலக்கிய வரலாற்றிலே, அரபு கவிதை வரலாற்றிலே புது கவிதையை அறிமுகம் செய்ததே ஒரு பெண் கவிஞர் என்கிற ஒரு குறிப்பு மிக முக்கியமான குறிப்பு. நாசிக் அல் மலாயிகா என்கிற எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு எழுத்தாளர், அவருடைய முதல் தொகுப்பு 1947 வருகிறது. காலரா அப்படிங்கிற ஒரு தொகுப்பு. இதுதான் அரபு இலக்கியத்திலே, அரபு கவிதையிலே ஒரு முக்கியமான ஒரு புது கவிதை தொகுப்பாக அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு வரலாற்றை நாம் பார்க்கிறோம். இதே போல ஏராளமான பெண் எழுத்தாளர்கள் நபிகள் நாயகம் காலத்திற்கு முன்பிருந்தே அரபு இலக்கியத்தினுடைய பெண்களுடைய பங்களிப்பு முக்கியமாக இருந்திருக்கிறது என்பதுதான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நிறைய நவால் சாதாவியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். டாக்டர் நவால் சாதாவி அவர்களும் எகிப்தினுடைய முக்கியமான எழுத்தாளர், சமீபத்திலே மறைந்தார். மிக சிறந்த பெண்ணிய எழுத்தாளர். பெண்ணியம் சார்ந்து 50க்கும் மேற்பட்ட நாவல்களையும் சிறுகதைகளையும் எழுதியிருக்கிறார். அடிப்படையில் அவர் ஒரு மருத்துவர். அவருடைய ஒரு நாவலை, சூனிய புள்ளியில் பெண் என்கிற ஒரு நாவலை தமிழிலே லதா ராமகிருஷ்ணன் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அதுதான் அவருடைய தமிழுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரே நாவல். டாக்டர் நவால் சாதாவி மிக புரட்சிகரமான எழுத்தாளர். இதை தவிர மிக முக்கியமாக ரலுவா ஆஷூர் என்கிற ஒரு எழுத்தாளர், இவருடைய முக்கியமான நாவல் கர்நாத்தா அப்படிங்கிற ஒரு நாவல். இதையெல்லாம் தாண்டி சிறந்த 100 அரபு நாவல்களுடைய வரிசையிலே இடம்பெற்ற ஒரே ஒரு பெண் எழுத்தாளர் அஹ்லா முஸ்தகானிமி என்கிற அல்ஜீரியாவை சார்ந்த ஒரு பெண் எழுத்தாளர். இவ்வாறு Palestine, Morocco, Algeria, Oman, Kuwait என்கிற பல அரபு நாடுகளில் இன்றைக்கும் தீவிரமாக இயங்கக்கூடிய அரபு பெண்கள், அரபு எழுத்தாளர்கள் ஏராளமான அளவிலே இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்வு என்பது பானு இக்பால் அவர்களுடைய பெயரால் வழங்கப்படக்கூடிய இந்த இலக்கிய விருது இருக்கிறதே, இளம் படைப்பாளிகளை, குறிப்பாக பெண்களை ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு அவர்களுடைய எழுத்தை போற்ற வேண்டும், கொண்டாட வேண்டும், அவர்களுக்கு ஒரு ஊக்கமாக இந்த பரிசு அமைய வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த விருது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, பானு இக்பால் அவர்களை பொறுத்தவரையில எனக்கு 2019 அறிமுகமானவர்கள். நான் 2019 குவைத்தில் நடைபெற்ற திருக்குறள் மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக நான் சென்றிருந்தேன். ஐயா புவி அவர்களும் நம்ம கவி பூங்குன்றனார் அவர்களும் நானும் அந்த விழாவிலே திருக்குறள் மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக சென்றிருந்தோம். அப்போது வாழ்த்துரை வழங்கினார்கள் பானு இக்பால். மிக சிறப்பாக எப்போதும் ஒரு தற்காலத்தில் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து பேசக்கூடிய மிக அற்புதமான ஒரு படைப்பாளி, ஒரு சிந்தனையாளர். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒன்றும் பெரிதாக அரபுலகில் மட்டுமல்ல, இன்றைக்கும் பெண்கள் சார்ந்த ஒரு சமூக கட்டமைப்பு பெரிதாக மாறி விடவில்லை என்றுதான் நான் பார்க்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பெண் எழுத்தாளர்கள் உருவாவது என்பது மிக சவாலான ஒரு விஷயம். நான் பொதுவாகவே சொல்லுவேன், நீங்கள் எழுத வந்துவிட்டால் எந்த அச்சமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் தைரியமாக நீங்கள் உறுதியாக முன்வர வேண்டும், எழுத வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக நான் முன்வைக்கக்கூடிய விஷயம். ஏனென்றால் நிசார் கப்பானி வேறொரு கவிதையிலே சொல்லுவார், அதிர்ச்சிகளை தாங்கிக் கொள்ள ஆற்றல் இல்லாதவன், அதிர்ச்சிகளை தாங்கிக் கொள்ள ஆற்றல் இல்லாதவன் காகிதத்தை தொந்தரவு செய்யலாமா அப்படின்னு கேட்கிறார். எழுத்து என்பதே பல்வேறு சவால்களை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு களம். எதை பற்றியும் கவலைப்படாமல், எதற்கும் அஞ்சாமல், நேர்மையாக, உறுதியாக, தைரியமாக உங்களுடைய கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. எதற்கும் நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அஞ்சி அஞ்சி சாவதன் மூலமாகத்தான் நாம் இன்னும் பல்வேறு தளங்களில் புறக்கணிக்கப்படக்கூடிய அல்லது ஒடுக்கப்படக்கூடிய நிலையில இருக்கிறோம் என்பதை நாம் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் பானு இக்பால் மிக மென்மையான ஒரு சகோதரி. அதே நேரத்தில் தன்னுடைய கருத்தை ஆழமாக பதிய வைக்கக்கூடிய அந்த திறன் பெற்றவர். அந்த மாநாட்டில் கூட மிக அற்புதமாக ஒரு வாழ்த்துரையை சொன்னார். பெண்களுடைய நிலைமை இன்றைக்கு எப்படி இருக்கிறது, குறிப்பாக முஸ்லிம் பெண்களுடைய சூழ்நிலை, அதுவும் கிராமத்திலிருந்து வரக்கூடிய பெண்களுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது, எவ்வளவு பெரிய போராட்டம் இருக்கிறது என்பதை எல்லாம் மிக அற்புதமாக சொன்னார். அந்த வகையில் 2019 அறிமுகமான பானு இக்பால் அவர்கள் அதற்கு பிறகு தொடர்ந்து என்னுடைய கவிதைகளை அவர்கள் வாசித்திருக்கிறார்கள், அவர்களுடைய எழுத்துக்களை நான் வாசித்திருக்கிறேன். என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு கவிதையை நம்பாதே அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு, அதை வாசித்து விட்டு ஒரு மதிப்புரை அவர்கள் எழுதினார்கள், முகநூலிலே பதிவு செய்தார்கள். அந்த அளவிற்கு மிக ஈடுபாடுள்ள ஒரு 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 எழுத்தாளர், ஒரு சகோதரி, கள்ளம் கபடமற்ற ஒரு சகோதரி. அந்த வகையில் அவருடைய எழுத்தை கொண்டாடக்கூடிய வகையிலே, அவர்களுடைய நினைவை போற்றக்கூடிய வகையிலே இந்த விருது என்பது மிக முக்கியமான ஒரு விருதாக நான் பார்க்கிறேன்.
அதுவும் குறிப்பாக புதிதாக இந்த எழுத்துலகுக்கு வரக்கூடிய அந்த பெண் படைப்பாளிகளுடைய எழுத்தை போற்ற வேண்டும், கொண்டாட வேண்டும், அவர்களுக்கு உதவிகரமாக நாம் இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே இந்த விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு எழுத்தாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இக்பால் ஒரு சிறந்த மனிதர். நான் இந்த கவிதைகளை வாசித்ததற்கு மிக அடிப்படையான காரணமே, இந்த கவிதையை வாசிக்கும் போதெல்லாம் இக்பாலுக்கும் பானுக்குமான அந்த காதல் உணர்வு இருக்கிறது அல்லவா, மிக அற்புதமான உணர்வு. இன்றைக்கு எப்போதும் பேசுகிற போதெல்லாம் தன்னுடைய மனைவியை பற்றி, தன்னுடைய காதலை பற்றி, தன்னுடைய உறவுகளை பற்றி எல்லாம் பேசக்கூடிய, போற்றக்கூடிய ஒரு சிறந்த மனிதர். அந்த மனைவியினுடைய மறைவுக்கு பிறகும் அவர்களுடைய எழுத்தை கொண்டாட வேண்டும், மக்கள் அதை நினைவு கூற வேண்டும், புதிய எழுத்தாளர்களை படைப்பாளிகளை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிற அந்த துடிப்போடு இந்த விருதை ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த இக்பாலுடைய அந்த எண்ணம், இதைவிட ஒரு தன்னுடைய மனைவிக்கு காதலைக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையாக, ஒரு பரிசாக, ஒரு நினைவாக வேறு எதுவுமே இருக்க முடியாது. அந்த வகையில் இன்றைக்கு ஆமினா முஹம்மது அவருடைய முதல் தொகுப்பு ஆகாத தீதார், அற்புதமான 13 கதைகள், அதுவும் மரணத்தை மையப்படுத்தி எழுதப்பட்ட அற்புதமான கதைகள். நேற்றுதான் அவர்கள் சௌமா விருது பெற்றிருக்கிறார்கள், சௌமா இலக்கிய விருதை பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு பானு இக்பாலுடைய இலக்கிய சுடர் விருது அவருக்கு கிடைத்திருக்கிறது. பொதுவாக நாம் எதையும் எதிர்பார்த்து எழுதுவதில்லை. நம்முடைய எழுத்து நேர்மையாக, கவித்துவமாக, சமூக அக்கறையோடு எழுதப்படும் போது நிச்சயமாக அது எப்போதாவது அங்கீகரிக்கப்படும் என்பதுதான் உண்மை. அந்த வகையில் இந்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல சகோதரி அவர்கள் ஜெயலட்சுமி எனும் ஜெயா ரவி, ஜெயா நவி அவர்களுடைய இரண்டு குழந்தைகளுடைய பெயரை அடிப்படையாக கொண்டு அவர்கள் தங்களுடைய பெயரை, புனை பெயரை ஜெயா நவி என்று வைத்திருக்கிறார்கள். அவருடைய இயற்பெயர் ஜெயலட்சுமி. நந்தினி தேவி விக்னேஷ் என்கிற தன்னுடைய பிள்ளைகளுடைய முதல் எழுத்தை ந வி என்று ஜெயா நவி என்று ஒரு அடையாளமாக அமைத்துக் கொண்டு மிக அற்புதமான கவிதையை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சிவகாசியை சேர்ந்தவர்கள் விழுமம் என்கிற தொகுப்பில் 99 கவிதைகள், மிக அற்புதமான கவிதைகளை எழுதியிருக்கிறார்கள். எல்லாம் சமூகம் சார்ந்து. இதை அல்லாமல் இரண்டு எழுத்தாளர்களுமே இன்றைக்கு அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து இன்றைக்கு மேலும் சில நூல்களை, நாவல், கதைகள் எல்லாம் அவர்கள் எழுதி கொண்டிருக்கிற அந்த நிலையை பார்க்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நிச்சயமாக தொடர்ந்து நீங்கள் எழுதிக் கொண்டே இருங்கள். அதுவும் குறிப்பாக சமூக பிரச்சனைகளை, நாம் சந்திக்கக்கூடிய சிக்கல்களை. ஏனென்றால் ஒரு படைப்பாளி என்பவன், ஒரு எழுத்தாளர் என்பவன் சமூக அக்கறையோடு எழுதுகிற போதுதான் அவன் ஜெயிக்கிறான், அவன் ஜீவிக்கிறான். ஜெயிப்பது மட்டுமல்ல, அவன் எப்போதும் நினைவு கூறப்படுவதுதான் ஒரு படைப்பாளியுடைய, ஒரு எழுத்தாளனுடைய உண்மையான வெற்றியாக, சாதனையாக, விருதாக நான் பார்க்கிறேன். இன்றைக்கு பானு இக்பால் நினைவு கூறப்படுகிறார் என்றால் அவருடைய இதயபூர்வமான எழுத்து, நேர்மையான எழுத்து, உண்மையான சமூக அக்கறை நிறைந்த எழுத்து, இவையெல்லாம் இருக்கிற போதுதான் அந்த எழுத்து ஜெயிக்கிறது, அந்த எழுத்து நினைவு கூறப்படுகிறது. அந்த வகையில் இந்த நிகழ்வு என்பது மிக முக்கியமான நிகழ்வாக நான் பார்க்கிறேன். என்னோடு சேர்ந்து இந்த விழாவிலே சிறப்பு விருந்தினராக கலந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் இலக்கியநாதன் அவர்கள், அதே போல ஜீவனா, மிக சிறந்த நண்பர்கள், அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பானு இக்பாலுடைய வளர்ச்சியில எப்போதும் அக்கறை கொண்ட ஒரு அற்புதமான மனிதர் தான் சகோதரர் Discovery வேடியப்பன் அவர்கள். அவரை கூறாமல், அவரை நினைவு கூறாமல், அவரை சொல்லாமல் நாம் கடந்துவிட முடியாது. இன்றைய நிகழ்ச்சி கூட வெற்றிகரமாக, சிறப்பாக, ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் சிறப்பாக அது நடைபெறுவதற்கு முக்கியமான காரணம் வேடியப்பன். ஆரம்ப காலத்தில் அவருடைய எழுத்துக்கு ஆதரவு கொடுத்து அவருடைய புத்தகங்களை பதிப்பித்தவர் வேடியப்பன். எப்போதெல்லாம் இளம் எழுத்தாளர்கள் நாடி வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மனிதராக அவர் இன்றைக்கு வென்றிருக்கிறார். பதிப்புலகத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கு ஊடகத்துறையிலாகட்டும் அல்லது சினிமா துறையாகட்டும் ஒரு வெற்றியாளராக அவர் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வருங்கால படங்களுக்கும் படைப்புகளுக்கும் நம்முடைய வாழ்த்தும் பாராட்டும் எப்போதும் உண்டு. அந்த வகையில் இந்த எளிமையான நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.